Hi viewers, welcome to Super Kitchen. இந்த வீடியோவில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பேக்கரி சுவையில் நல்லா பஞ்சு போல மெது மெதுன்னு சாஃப்ட் அண்ட் டேஸ்டாக இருக்கக்கூடிய ஒன் கேஜி அளவிலான பிளம் கேக் ரெசிபி பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியான மெத்தடில் வீட்டில் ப்ரெஷர் குக்கர்லேயே செஞ்சிடலாங்க. இனிமேல் காசு கொடுத்து கடைகளில் இந்த கேக்கை நம்ம வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக ரொம்ப சுவையாக செஞ்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு ட்ரையாக இருக்கிற மிக்சி ஜார் கப்பில் சின்ன துண்டு ரெண்டு பட்டை, ரெண்டு முழு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக இது போல் ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. அரைச்ச இந்த பவுடரை அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அந்த பாத்திரத்தில் இந்த பொடியை சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் கேஸோட ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை பொடியில தண்ணி சேர்க்காம கைவிடாம மூணு நிமிஷத்துக்கு கலந்து கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா சர்க்கரை நல்ல சூடு ஏறி இலக்கம் கொடுத்து இது போல மெல்ட் ஆகி வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம சர்க்கரையை கேரமலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, சர்க்கரை நல்லா கொதிச்சு கரைஞ்சிட்டு இது போல ஒரு தேன் கலருக்கு வந்ததுக்கு அப்புறமா இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கைவிடாம கலந்துக்கலாம். இப்போ நமக்கு சர்க்கரை பொடி கேரமலைஸ் ஆகி கிடைச்சிடுச்சு. இப்போ இதுல கால் கப் அளவுக்கு ரெண்டு வகையான நிறமுடைய உலர் திராட்சையை இதுல சேர்த்துக்கிறேன். கூடவே கால் கப் அளவுக்கு நாலு வகை நிறமுடைய டுட்டி ஃப்ரூட்டியையும் இதுல சேர்த்துக்கலாம். கூடவே பொடி பொடியா கட் பண்ண பேரிச்சம்பழம் கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதுல மேற்கொண்டு குட்டி குட்டியா கட் பண்ண பாதாம் முந்திரி இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்துட்டு கால் கப் அளவுக்கு மெஷர் பண்ணிட்டு இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே கண்டிப்பா சேர்க்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. உங்ககிட்ட கைவசம் இருக்கிற ஹெல்தியான ட்ரை நட்ஸ் எதுவா இருந்தாலும் இதுல தாராளமா சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது எல்லாத்தையுமே நல்லா இது போல கொதிக்க விட்டு வேக விடணும். ஏன்னா நம்ம இதை இன்னைக்கு ஊற வைக்க போறது கிடையாது. இது போல கொதிக்க வச்சு நம்ம செய்யறதுனால இதுல இருக்கிற ட்ரை நட்ஸ் எல்லாம் நல்லா சாஃப்டா வெந்தே கிடைக்குங்க. இப்ப பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. இதை இறக்கி கீழே வச்சுட்டு இது நல்லா முழுமையா ஜில்லுன்னு ஆறட்டும். இது முழுசா ஜில்லுன்னு ஆறுனதுக்கு அப்புறமா இந்த சமயத்துல இது கூட ரெண்டு முழு முட்டையை சேர்த்துக்கலாம். மஞ்சள் கருவை நீக்க வேண்டாம், மஞ்சள் கரு கூடயே சேர்த்துட்டு இதை இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஈவனா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததா ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு இதுல சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மைதா மாவு சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா கோதுமை மாவை தாராளமா உபயோகப்படுத்திக்கோங்க. இது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூனுக்கு குறைவா சால்ட் உப்பு. அடுத்ததா கால் கப் அளவுக்கு பொடித்த சர்க்கரை பொடி, முக்கால் கப் அளவுக்கு ஃபிளேவர் இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேர்க்கறத கண்டிப்பா தவிர்த்துக்கோங்க. நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்திருக்கேங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு விஸ்கு வச்சு இந்த மாவை நல்லா இது போல கலந்து கொடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, கலந்து முடிச்சதுக்கு அப்புறமா மாவு இது போல ரொம்ப டைட்டா திக்கா இருக்கு. இப்போ ஃபைனலா கால் கப் அளவுக்கு திக்கா காய்ச்சி ஆற வச்ச பாலை இதுல சேர்த்துக்கலாம். பால் வந்து ஜில்லாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சூடாவும் இருக்கக்கூடாது, ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கணும். இப்ப பால் சேர்த்ததுக்கு அப்புறமா மாவை மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஃபைனலா மாவோட கன்சிஸ்டன்சி ரொம்ப தின்னாவும் இல்லாம திக்காவும் இல்லாம இது போல ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சில இருக்கணும். இந்த மாதிரியான ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சில பேட்டர் இருந்தாதான் cake வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாவே இருக்கும். இப்போ cake பேட்டர் ரெடி. அடுத்ததா இது போல ஒரு cake டின் இருந்தா எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட டின் இல்லைன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அடி கனமா இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அதுல கொஞ்சமா ஆயில ஃபுல்லா பிரஷ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கும் மேல கொஞ்சமா மைதா மாவை போட்டுட்டு இந்த ஆயில் இருக்கிற இடம் ஃபுல்லாவே இது போல ஈக்குவலா டஸ்ட் பண்ணி விட்டுருங்க. நான் பாத்தீங்கன்னா இந்த டின் ஃபுல்லாவே உள்ள ஆயில் அப்ளை பண்ணிட்டு உள்ள ஃபுல்லாவே மைதா மாவையும் டஸ்ட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த cake பேட்டரை முழுமையா இது உள்ள சேர்த்துக்கோங்க. பாருங்களேன், cake பேட்டர் எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்மூத் அண்ட் சாஃப்டா இருக்குன்னு. இது போல இருந்தாதான் cake வந்து சாப்பிடும் போது ரொம்ப ஸ்பாஞ்சியா சாஃப்டா இருக்கும். பேட்டரை டின்ல சேர்த்து முடிச்சதுக்கு அப்புறமா டின்னை எடுத்து ஃபோர்ஸா இது போல ரெண்டு தடவை டேப் பண்ணி விடுங்க. இது மாதிரி செய்யும் போது இந்த பேட்டர்ல இருக்கிற ஏர் பபிள்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா ட்ரை நட்ஸை வச்சு இது மேல நம்ம அலங்காரப்படுத்திக்கலாம். இப்போ cake வந்து பேக் ஆகிறதுக்கு ரெடியா இருக்கு. இப்போ கேஸ் ஸ்டவ்ல ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கருக்குள்ள இது போல ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. குக்கரோட லிட்டில் கேஸ்கட்டும் விசிலும் கண்டிப்பா போடக்கூடாது. போடாம குக்கரோட லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஃபுல் ஃப்ளேம்ல பத்து நிமிஷத்துக்கு இந்த குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் நல்லா பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த cake டின்னை உள்ள சேர்த்துட்டு இப்போ குக்கர் லிட்ல கேஸ்கட்டும் விசிலும் இல்லாம மறுபடியும் குக்கரோட லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு மீடியமான ஃப்ளேம்ல நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு இந்த குக்கர்ல கேக்கை பேக் பண்ணி எடுக்க போறோம். எனக்கு கம்ப்ளீட்டா நாற்பத்தஞ்சு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ குக்கர் லிட்டை ஓபன் பண்ணி பாத்துக்கிறேன். பாருங்க, cake வந்து சூப்பரா வெந்து வந்திருக்கு. இப்போ cake வெந்துருச்சா நம்ம செக் பண்ண போறோம். அதுக்காக இது போல ஒரு கம்பியை எடுத்து cake டின் அடி வரைக்கும் குத்தி வெளியில எடுத்து பாருங்க. கம்பியில மாவு பிசு பிசுன்னு ஒட்டக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி ஒட்டாம இருக்கணும். இந்த மாதிரி இருந்தாதான் cake முழுமையா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்ப சூடா இருக்கிற இந்த கேக்கை வெளியில எடுத்து வச்சுக்கலாம். cake டின்னை கையால தொட்டு எடுக்காதீங்க, ஏன்னா டின் ரொம்ப சூடா இருக்கும். இது போல ஒரு துணியை பயன்படுத்திட்டு வெளியில எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமா நெய்யோ அப்படி இல்லாட்டா எண்ணெயோ எடுத்துட்டு இந்த கேக்கோட மேல இது போல கம்ப்ளீட்டா ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு பிரஷ் பண்ணி விடுங்க. இது போல செய்யறதுனால cake எவ்வளோ நேரம் ஆனாலும் ரொம்ப ஸ்பாஞ்சியாவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாவே இருக்கும். இப்ப பாருங்க, cake வந்து முழுமையா ஆறி முடிஞ்சிருச்சு. இப்ப நம்ம கத்தியெல்லாம் பயன்படுத்தி இதை சுத்தி கீற வேண்டிய அவசியமே கிடையாது. இது போல விரல்களால நீவி விட்டுட்டு அப்படியே இந்த டின்னை எடுத்து கவுத்தினாலே போதும், cake அழகா வெளியில டிமோல்ட் ஆகி வந்து விழுந்துடுங்க. இதை அப்படியே எடுத்து வேற ஒரு பிளேட்ல மாத்தி வச்சுக்கலாம். இப்போ இந்த கேக்கை கட் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். பாருங்க, கத்தி எந்த அளவுக்கு சாஃப்டா கேக்ல இறங்குதுன்னு. cake பாருங்க எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பாஞ்சியா சாஃப்டா இருக்குன்னு. எனக்கு நான் எடுத்திருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு கிலோ அளவுக்கு இந்த சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சான பிளம் கேக் கிடைச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல பிளம் கேக் ரெசிபியை நீங்களும் உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பிளம் கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.